வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பதினாலு கேள்விகளை சுப்ரீம் கோர்ட்டை பார்த்து கேட்டிருக்காங்க. பதினாலு கொஸ்டின்ஸ். இந்திய வரலாற்றிலேயே ஒரு குடியரசுத் தலைவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு பதினாலு கேள்விகள் எழுப்புனது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அப்படி ஒரு காரியத்தை சுப்ரீம் கோர்ட் பண்ணாங்க. என்னன்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்னர் இவங்களுக்கு இடையேயான வழக்கில் கோர்ட் என்ன சொன்னாங்க தெரியுமா? கவர்னர் ஒரு மாநில சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அது கவர்னருடைய ஒப்புதலுக்கு அனுப்புனா கவர்னர் அந்த மசோதாவை நிறுத்தி வைக்கக்கூடாது, உடனே அதுக்கு வந்து ரியாக்ஷன் கொடுக்கணும். ஒருவேளை குடியரசுத் தலைவருக்கு கவர்னர் அனுப்புறாரு அப்படின்னா மூணு மாசத்துக்குள்ள குடியரசுத் தலைவர் அதற்கு உண்டு இல்லை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த மசோதா சட்டமாக மாறிடும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு சமீபத்தில் சொன்னாங்க. இந்த தீர்ப்புக்காக தான் முதல்வர் இந்த தீர்ப்புக்கு வாதாடின நீ வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பார்ட்டியெல்லாம் வச்சார், டீ பார்ட்டியெல்லாம் வச்சார். இப்போ விஷயம் என்னன்னா, குடியரசுத் தலைவருக்கு எப்படி காலக்கெடு நிர்ணயிக்க முடியும்? மூணு மாசத்துக்குள்ள நீங்கள் இந்த டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் எப்படி அழுத்தம் கொடுக்க முடியும்? இந்தியாவுடைய ஹையஸ்ட் அத்தாரிட்டியே யாரு? பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான், நம்மளுடைய திரௌபதி முர்மு அவர்கள் தான். அவங்க கிட்ட மூணு மாசத்துக்குள்ள நீங்க இதை பண்ணணும் அப்படின்னு ஆர்டர் போறதுக்கு சுப்ரீம் கோர்ட் யாரு அப்படின்னு வைஸ் பிரசிடென்ட் ஜெகதீப் தன்கர்லாம் கேள்வி எழுப்பியிருந்தாரு. இந்த ஒரு பரபரப்பு இருந்துச்சு. இந்த சூழல்ல தான் திரௌபதி முர்மு அவர்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு விளக்கம் கேட்டு பிரசிடென்ட் வந்து இப்போ பதினாலு கேள்விகளை வந்து எழுப்பியிருக்காங்க. பதினாலு கேள்விகளுக்கு நீங்கள் விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு சில கேள்வி சொல்லிடுறேன். மாநில அரசுகள் இருக்கு பார்த்தீங்களா, அது உச்ச நீதிமன்றத்துடைய ஸ்பெஷல் பவரை பயன்படுத்தி மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக பயன்படுத்துறாங்களா? ஸ்டேட் கவர்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டுடைய ஸ்பெஷல் பவரை வந்து மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக பயன்படுத்துறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ரெண்டாவது, மசோதாக்கள் மீது முடிவெடுக்க பிரசிடென்ட்டுக்கு கால வரம்பு நிர்ணயிக்க முடியுமா? இது மாதிரி பதினாலு கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் குடியரசுத் தலைவர் பதினாலு கேள்வி கேட்டதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. ஏன் கால நிர்ணயம் செஞ்சா என்ன, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு முதல்வர் ஸ்டாலின். இப்போ முதலமைச்சருடைய அதிகாரத்தை குறைக்கக்கூடிய வகையில் ஏதாவது சென்டர் கவர்மெண்ட் டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னா உடனே இது வந்து மத்திய மாநில அரசுகளுடைய அந்த கோஆபரேஷனுக்கு எதிரானது, ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படின்னு முதலமைச்சர் அறிக்கை வெளியிடு வரல. அது மாதிரி தானே இதுவும் குடியரசுத் தலைவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், அது நம்மளுடைய கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய விஷயம். அதுக்கு எதிராக ஒரு காலக்கெடு நிர்ணயிக்கிறத எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஆபரேஷன் சிந்தூர் எதிரொலியாக இப்போ பிரம்மோஸ் ஏவுகணை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு டிமாண்டு குவிஞ்சு வருது. ஆல்ரெடியே பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்க பல நாடுகள் விருப்பம் தெரிவிக்கிறாங்க, தெரிவிச்சுக்கு இருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை நான் சொல்லியிருந்தேன். இப்போ அந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பிரம்மோஸை வாங்க புதுசாக பதினேழு நாடுகள் ஆர்வம் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். எந்தெந்த நாடுகள் அப்படிங்கிற லிஸ்ட்டை இனி வரக்கூடிய வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆகாஷ் தீர் இருக்குது பார்த்தீங்களா, நம்மளுடைய ஆகாஷ் ஏவுகணை பாகிஸ்தானுடைய மிசைல்ஸ் எல்லாம் சுக்குநூறாக நொறுக்குனுச்சுல, அதுக்கும் ஏகப்பட்ட டிமாண்டு குவிஞ்சு வருது. இது ரெண்டாவது டாபிக்கு. மூணாவது என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் எல் செவன்ட்டியும் ஒன்றுங்க. இந்த எல் செவன்ட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டீஸு நைன்டீன் செவன்ட்டீஸில் வல்லரசு நாடுகள் பயன்படுத்தினது. அந்த வல்லரசு நாடுகள்லாம் என்ன தெரியுமா பண்ணிட்டானுங்க, இப்போ எல் செவன்ட்டியெல்லாம் பயன்படுத்துறது கிடையாது, அதெல்லாம் காயலாங்கடைக்கு தூக்கி போட்டானுங்க. ஆனால் நம்ம இந்தியா இருக்காங்க பார்த்தீங்களா, நம்ம இந்தியர்களுடைய குணமே என்ன தெரியுமா, இந்த மிடில் கிளாஸ் லைஃப் இருக்குல்ல, இருக்கிறத எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வாழ்வியலே அப்படி தான் இருக்கிறது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த எல் செவன்ட்டி என்ன பண்ணோம்னா, தூக்கியெல்லாம் வீசி எறியாமல் டெஃபினட்டாக இதில் சில அப்கிரேடை கொண்டு வந்தால் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் யூஸ் ஆகும் அப்படின்னு நம்ம இந்தியா பயன்படுத்தணும். ஏகப்பட்ட அப்கிரேட்ஸை வந்து கொண்டு வந்தோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்றவாறு ட்ரோன்ஸு இதெல்லாம் தடுப்பதற்கு புதுசாக சில விஷயங்களை உள்ள ஆட் பண்ணி இப்போ வல்லரசு நாடுகள்லாம் வாயை பொளந்துக்கு இருக்காங்க. இது ஒன்றத்துக்கும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களாம் தூக்கி போட்டோமே, அதை எடுத்து அந்த எல் செவன்ட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த எல் செவன்ட்டியை எப்படி இப்படி வந்து கொண்டு வந்தாங்க, உள்ள என்னென்ன விஷயங்களை ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொளந்து பார்த்துக்கு இருக்காங்களாம் வல்லரசு நாடுகள், சீனா, அமெரிக்கா போன்ற நாடுகள். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் குறித்து பாஜகவினர் பெருமிதத்தோடு ஒரு பிளாஷ்பேக்கை ஷேர் பண்றாங்க. என்னன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்த காலகட்டத்தில் பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டராக ஷெபாஸ் ஷெரீப் இருக்காரு. அந்த ஷெபாஸ் ஷெரீப் என்ன பண்றாருன்னா, ஜேர்னலிஸ்டுகள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஜேர்னலிஸ்டுகளோட ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்றாரு. அந்த மீட்டிங்ல நம்ம இந்தியன் பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங் அவர்களை அவதூறாக பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, கிராமத்து பெண் மாதிரி மன்மோகன் சிங் நடந்துக்கிறாரு. கிராமத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து எதுக்கெடுத்தாலும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே அப்பா அம்மா கிட்ட, அது மாதிரி மன்மோகன் சிங் அவர்கள் எதுக்கெடுத்தாலும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு பேசினார் ஷெபாஸ் ஷெரீப். யாருக்கிட்ட? ஜேர்னலிஸ்டுகள் கூட்டத்திட்ட. அந்த ஜேர்னலிஸ்டுகள் கூட்டத்தில் இந்தியாவிலிருந்து போனவங்களும் இருந்தாங்க. ஷெபாஸ் ஷெரீப் ஸ்வீட்டெல்லாம் கொடுத்தாங்க. அந்த ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அவர் பேசின பேச்சை கேட்டுட்டு உட்காந்துருந்தானுங்க ஜேர்னலிஸ்டுகள் சில பேர். ஆனால் பிரைம் மினிஸ்டர் மோடி அப்போ பார்த்தீங்கன்னா குஜராத்துடைய முதல்வராக இருந்தார். மிக கடுமையாக கண்டனத்தை பதிவு செஞ்சார் ஷெபாஸ் ஷெரீப்புக்கு, சாரி நவாஸ் ஷெரீப்புக்கு மிக கடுமையான கண்டனம். காங்கிரஸுடைய பிரைம் மினிஸ்டர் தான் இந்தியாவை ஆள்றது. ஆனால் இந்தியாக்குள்ள பிஜேபி காங்கிரஸ் இடையே டிபேட்டு, நம்ம வந்து அவங்கள திட்டுறது அவங்க நம்மளை திட்டுறது இதெல்லாம் இருக்கும். ஆனால் வெளிநாட்டுக்காரன் பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுல மோடி தீர்க்கமாக இருந்தார். ஷெப் நவாஸ் ஷெரீப்புக்கு கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சார். இந்திய ஜேர்னலிஸ்டுகள் சில பேர் அங்கே போயிருந்தாங்க. நவாஸ் ஷெரீப் கொடுத்த ஸ்வீட்ஸை சாப்பிட்டாங்க. அந்த ஸ்வீட்டை அவங்க மூஞ்சிலே விட்டு வந்திருப்பாங்க அப்படின்னு நான் நினைச்சேன், ஆனால் யாரும் வரல அப்படின்னு சொல்லிட்டு மோடி குஜராத்துடைய முதல்வராக இருக்கும்போது பேசினார். அப்போ தெரியுதா, கண்ட்ரி தான் ஃபர்ஸ்ட்டு, பாலிடிக்ஸ் எல்லாம் செகண்டு அப்படின்னு மோடி இருந்தவர். ஆனால் இப்போ பாருங்க, இந்தி கூட்டணி, காங்கிரஸ் கட்சியெல்லாம் பாருங்க, மோடியை வெளிநாட்டுக்காரன் யாராவது திட்டினா இவங்களும் சேர்ந்து சந்தோஷப்பட்டு அதை சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் மோடி என்ன பண்ணாரு? மன்மோகன் சிங்கு சிங்கா நவாஸ் ஷெரீப்பு பேசினதுக்கு மிக கடுமையாக நவாஸ் ஷெரீப்புக்கு எச்சரிக்கை விட்டார் குஜராத்துடைய முதல்வராக இருந்த மோடி. ஸோ இதுதான் தேசப்பற்று அப்படின்னு பாஜகவினர் இந்த ஃப்ளாஷ்பேக்கை ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃப்ளாஷ்பேக்கில் காங்கிரஸ் பிஜேபி இடையே டிபேட் வந்து உருவாயிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.